இந்த ஐஎன்டிஐஏ கூட்டணி இருக்கிறதவா, அந்த கூட்டணியின் மாபெரும் தலைவர்கள் அத்தனை பேரும் முழங்கியது என்ன தெரியுமா?
ஆமா.
இதுதான் செமிஃபைனல். இதில் கிடைக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் தான் மோடியின் ஆட்சிக்கு குழி தோண்டப்படும். செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி கட்சியை தொடங்கி பதினெட்டாம் தேதி ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் நீங்கள் கூட்டம் நடத்துகிற பொழுது அந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய முக்கியமான மனிதர்கள் யார் என்று பதினெட்டு பேர் பேரை போட்டான்.
ஆ.
அந்த பதினெட்டு பேரில் பதினெட்டாவது பேர் தான் கருணாநிதி. பதினெட்டாவது இடத்தில் இருந்த கருணாநிதியின் குடும்பம் தான் இன்றைக்கு திமுக கழகத்தை கபலீகரம் செய்து விட்டது. மற்ற பதினேழு பேர் எங்கே போனார்?
ஆனா மோடி பத்தி பேசினா பேச மாட்டேங்கிறீங்க நீங்க.
நான் ஏன் பேசுவேன்? நான் மோடிக்கு நான் அடியாள நான் இல்லை மோடிக்கு ஏஜென்டா நான் இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதம் தாங்கியா நான்?
அப்படி இல்ல, மோடியும் இல்ல மணியன் சார், இல்ல மோடியா தனி
இவை சரி என்றால் இயம்புவதெம் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதெம் வேலை. ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக இதை மட்டுமே தான் செய்கிறேன். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் சந்திரசேகர ராவுடைய ஆட்சிதான் நடக்கும் என்பது போல ஒரு நினைப்பில் அவர்கள் மிதந்தார்கள். சந்திரசேகர ராவ் முதலமைச்சர், சந்திரசேகர ராவுடைய மகன் அமைச்சர், சந்திரசேகர ராவுடைய மகள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, உறவினர்கள் பூராவுமே. சந்திரசேகர ராவ் நாம் தோல்வி அடைவோம் என்று அவர் ஒரு கணமும் சிந்தித்திருக்க மாட்டார்.
நினைக்கல நினைக்கல.
காரணம், தெலுங்கானாவை உருவாக்கிய தந்தை அவர்.
சரி, மழையிலேருந்து மத்திய அரசியலுக்கு வருவோம்.
ம்
இப்போ அஞ்சு ஸ்டேட்ல எலெக்ஷன் நடந்தது. இதுல வந்து பிஜேபி அமோகமாக ஜெயிச்சிருக்கு. மூணு ஸ்டேட்ல கிளீனாக ஜெயிச்சிருச்சு. காங்கிரஸ் ஆறுதல் பரிசு மாதிரி இதில் ஜெயிச்சிருக்கு.
தெலுங்கானாவில்,
இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ராஜஸ்தானில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது, காங்கிரசிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது குறித்தோ, மத்திய பிரதேசத்தில் நடந்து கொண்டிருந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது குறித்தோ எனக்கு பெரிய மகிழ்ச்சி எதுவும் இல்லை இல்லை.
ம் ம் ஆச்சரியம் இல்லை.
ஆனால் சத்தீஸ்கரை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த பூபேஷ் பாகல் என்கிற ஒருவர் நல்ல ஆட்சியை வழங்கி இருக்கிறார், மக்களிடையே செல்வாக்குள்ளவராக இருக்கிறார்.
ஆமா, கருத்து கணிப்புல அவர் தான் ஜெயிப்பான்னு சொல்றாங்க.
அவரை பொறுத்தவரை கருத்து கணிப்பு என்பது எப்பொழுதுமே நூறு விழுக்காடு சரியாக வருவது கிடையாது.
ம்
கருத்து கணிப்பு என்பது அவ்வளவு அறிவியல் ரீதியானதும் இல்லை. அவரவர் விருப்பு வெறுப்பு சார்ந்து தான் நடக்கும்.
ம்
பெரும்பாலும் கருத்து கணிப்பு அப்படிதான் நடக்கும்.
சரி.
ஆனால் அதிலும் இவர்கள் வந்து பிஜேபியை எதிர்பாராத வெற்றி.
ம்
நீங்கள் சத்தீஸ்கரை பொறுத்தவரை மூன்று மாநிலங்கள் நீங்கள் வென்று விட்டீர்கள். எனக்கு அவற்றெல்லாம் பெரிய மகிழ்ச்சி கிடையாது. இந்த தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் ஆட்சி கவிழ்ந்தது, அங்கே காங்கிரஸ் வெற்றி பெற்றதா என்பது பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம்
அந்த சந்திரசேகர ராவ் ஆட்சி கவிழ்ந்ததே, அதன் மூலம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப அரசியலை, வாரிசு அரசியலை நடத்தக்கூடியவர்களுக்கும், ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லையற்ற முறையில் ஊழல் செய்து கோடி கோடியாக குவிப்பது என்ற முடிவுக்கு வந்துவிட்டவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கை அது.
ம் ம்
அது எச்சரிக்கை. நீங்கள் எவ்வளவுதான் மக்கள் செல்வாக்கு உள்ளவர்கள் என்று நினைத்தாலும் நீங்கள் யோசித்து பாருங்கள், சந்திரசேகர் ராவ் நாம் தோல்வி அடைவோம் என்று அவர் ஒரு கணமும் சிந்தித்திருக்க மாட்டார்.
நினைக்கல நினைக்கல
காரணம், தெலுங்கானாவை உருவாக்கிய தந்தை அவர். எனவே ஆந்திராவிலிருந்து தனியாக தெலுங்கானா வருவதற்காக உண்ணாவிரதம் இருந்து என்னென்னமோ செய்து அது
அந்த மக்களுடைய சுய கௌரவம்லாம் பேசினாரு.
ஆமாம், அதாவது மக்களுடைய உணர்வுக்கேற்றார் போல அரசியல் நடத்தி ஒரு மாநிலத்தையே நமக்கு பெற்றுக் கொடுத்தவர். ஆந்திரா முழுமையாக இருக்கிற பொழுது தெலுங்கானாவில் இருந்த மக்கள் போதிய அளவுக்கான உரிமைகளை பெறவில்லை. அதையெல்லாம் ஈடுகட்டுவதற்கு பிரிந்தால் ஒழிய வேறு வழி இல்லை என்ற நிலையில் அதற்கான வியூகம் அமைத்து வெற்றி கொடி நாட்டியவர் அவர் என்பதனால் கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் சந்திரசேகர ராவுடைய ஆட்சிதான் நடக்கும் என்பது போல ஒரு நினைப்பில் அவர்கள் மிதந்தார்கள். சந்திரசேகர ராவ் முதலமைச்சர், சந்திரசேகர ராவுடைய மகன் அமைச்சர், சந்திரசேகர ராவுடைய மகள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, உறவினர்கள் பூராவுமே எல்லையற்ற ஊழல்.
மாப்பிள்ளை கூட எல்லாமே.
இதுதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு கிடைத்திருக்கிற பாடம் அது. இந்த ஸ்டாலினும் உதயநிதியும் என்ன நினைக்கிறார்கள்? எப்படியும் இது பெரியார் மண், நீங்கள் சிறுபான்மை மக்களை நாம் பக்கத்திலே வைத்துக்கொண்டு சில கணக்குகளை போட்டு பணத்தை அள்ளி கொடுத்து நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட முடியும் என்ற ஒரு கனவில் மிதக்கிறார்கள். எவ்வளவு தவறுகளை செய்தாலும், எவ்வளவு ஊழல்களை செய்து எவ்வளவு கோடிகளை குவித்தாலும் வாரிசு அரசியல் தான் நாங்கள் நடத்துவோம் என்று எவ்வளவு தெளிவாக சொல்கிறார்கள். வாரிசு அரசியல் தான் நாங்கள் நடத்துகிறோம். ஸ்டாலின் சொன்னாரே, நீங்கள் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று மோடியிலிருந்து அனைவரும் சொல்கிறீர்களே, நான் சொல்கிறேன் வாரிசு அரசியல் தான் நடத்துகிறோம்.
ஆமா, எங்கள் திமுகவே ஒரு குடும்பம் தான்.
நாங்கள் மக்களினுடைய வாரிசு, தொண்டர்களின் வாரிசு அரசியல் நடத்துகிறோம்.
அதான் குடும்பம். ஆமா,
எந்த குடும்பம் உங்கள் வாரிசு?
திமுகவே எங்கள் குடும்பம் தாங்க.
அது திமுக உங்கள் குடும்பம்னா அதுக்காக தான் ஏற்கனவே பல நேர்காணல் கேட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி கட்சியை தொடங்கி பதினெட்டாம் தேதி ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் நீங்கள் கூட்டம் நடத்துகிற பொழுது அந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய முக்கியமான மனிதர்கள் யார் என்று பதினெட்டு பேர் பேரை போட்டான்.
ஆ
அந்த பதினெட்டு பேரில் பதினெட்டாவது பேர் தான் கருணாநிதி. பதினெட்டாவது இடத்தில் இருந்த கருணாநிதியின் குடும்பம் தான் இன்றைக்கு திமுக கழகத்தை கபலீகரம் செய்து விட்டது. மற்ற பதினேழு பேர் எங்கே போனார்கள்? அவர்களுடைய குடும்பங்கள் என்ன ஆனது?
அவங்களுக்கு அந்த சா அவங்களுக்கு அந்த கட்சியை நடத்துறது சாமர்த்தியம் இல்லைன்னு சொல்லலாம்ல.
அது சாமர்த்தியம். கட்சியை இப்பொழுது கூட தான் இப்போ யாரும்
கட்சியை கட்டுக்கோவா மேலே கொண்டு வர சாமர்த்தியம் இல்லைன்னு சொல்லலாம்ல.
கட்சியை கட்டுக்கோப்பாக மேலே கொண்டு வரக்கூடிய சாமர்த்தியம் மட்டும் போதாது.
இன்றைக்கு கலைஞர் அவருடைய திறமையின் மூலமாக அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை அவர் குலைந்து போகாமல் கட்டமைத்து காப்பாற்றினார் என்பதை உங்களோடு சேர்ந்து நானும் ஒப்புக்கொள்வேன். ஆனால் கலைஞர் தன் கையிலேயே அந்த கட்சியை வைத்துக் கொள்வதற்கு முனைகிற பொழுது எதிர்குரல் எந்த பக்கத்திலும் இருந்து வராமல் இருக்க வேண்டும் என்றால் கோடி கோடியாக தன் கையில் இருக்க வேண்டும். அதுதான் அறிவாலயம், அதுதான் கட்சி நிதி. எனவே அந்த அறிவாலயம் அவ்வளவு கோடிக்கணக்கில் குவிந்து கிடக்கக்கூடிய பணம் முழுவதுமே கருணாநிதியின் குடும்பத்திடம் இருக்கிற பொழுது அந்த குடும்பத்தை எதிர்த்து யாரும் அரசியல் செய்ய முடியாது திமுக. இன்றைக்கு ஏன் கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் வருகிற நிலையில் அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்? காரணம் அந்த அறிவாலயம், அவர்களிடம் இருக்கின்ற கோடிக்கணக்கான அந்த சொத்து, அதை அவர்கள் மட்டும்தான் வைத்துக் கொண்டு கட்சி நடத்த முடியும். எனவே அவர்கள் அந்த அறிவாலயத்தை வைத்துக் கொள்ளட்டும், கோடிக்கணக்கில் குவித்து வைத்திருக்கிற சொத்தை அவர்கள் சுகமாக அனுபவிக்கட்டும். நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மை இருக்கக்கூடிய அந்தந்த பகுதிகளில் சுரண்டுவதற்கு அனுமதித்தால் போதும், நாம் சுகமாக வாழலாம். இது ஒரு விதமான ஒப்பந்தம். அடி
சரி, நீங்கள் இந்த மத்திய இதுக்கு வாங்க, இந்த காங்கிரஸ் இதுக்கு வாங்க.
அதை தான் நான் தெளிவாக சொன்னேனே. இந்த எனக்கு பொறுத்தவரையிலும் நீங்க வந்து ராஜஸ்தானில் பாஜக வெற்றி பெற்றது, காங்கிரஸ் தோற்றது, மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது, சத்தீஸ்கரில் அது பாஜக எதிர்பாராத முறையில் வெற்றி பெற்றது என்பதை விட நான் தெளிவாக இதுதான் மக்களுக்கு சேர வேண்டும் சந்திரசேகர்.
சரி சரி இப்போ வந்து சரி இப்போ இப்போ சிறுபான்மையை வச்சுட்டு இவங்க வந்து ஆட்சியை பிடிச்சது இருக்கட்டும், இங்கே திராவிட கட்சிகள்.
ம் ம்
அதே போல அவங்க மதவாதத்தை வச்சு அவங்க ஆட்சி, மதவாதம் தானே அவங்களுடைய பேஸுங்கிறாங்க. மதவாதத்தை வைத்துக் கொண்டு தானே அவங்க வந்து ஆட்சி, அதை சொல்லக்கூடாது. அப்ப இவர்கள் இவர்களை சொல்லும் போது நீங்க அவர்களை சொல்லக்கூடாதா?
அப்படி என்றால் மத இருங்க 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 மதவாதம் தான் பேசுன. போன முறை ராஜஸ்தானில் எப்படி அவர் வெற்றி பெற்றார், காங்கிரஸ் எப்படி வெற்றி பெற்றது?
அது நேரவா தானே.
இல்லை அப்புறம் மதவாதம் என்று சொன்னால் தெலுங்கானாவில் மதவாதம் பலிக்கலை.
ஆமா,
கேட்டால் சொல்லுவீங்க வட இந்தியா முழுக்க மதவாதம், தென்னிந்தியா முழுக்க மதவாதத்திற்கு இன்னும் இரையாகவில்லை என்பீர்கள்.
ம், ஆமா,
இது வந்து நீங்கள் வடக்கு தெற்கை நீங்கள் பிரித்து பார்த்து வட இந்திய வாக்காளர்களை அவமானப்படுத்துகிறீர்கள், அவ்வளவுதான் நான் சொல்வேன். அப்போ வட இந்திய வாக்காளர்களுக்கு மதம் ஒன்றை வைத்துக் கொண்டுதான் வாக்களிக்கிறானா? மோடியினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு வாக்களிக்கவில்லையா? பல கோடி மக்கள் இன்றைக்கு இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு கேஸ் இணைப்பை கொடுத்திருக்கிறாரே, அதற்காக வாக்கு வராதா? ஜல்ஜீவன் திட்டம் என்று சாதாரண மக்கள் அத்துணை பேரும் நல்ல குடிநீரை பெறுவதற்கான திட்டங்களை தீட்டி கோடிக்கணக்கில் இந்த மக்கள் குடிநீரை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே, அதற்கு வாக்கு வராதா?
மதம்ங்கிற மயக்கம் வேலை செய்யலைங்கிறீங்களா?
மதமும் வேலை செய்யும்.
ம்.
நீங்கள் இங்க வந்து நீங்க வந்து சிறுபான்மை மக்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் செய்தால் அது வந்து செக்குலாரிசம், அவர்கள் செய்தால் அது மதவாதமா? இது நீங்கள் சொல்வதை பார்த்தால், இது வந்து நீங்க சொல்றது முழுக்கவே பார்த்தால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த வடிவேலுக்கு நகைச்சுவை காட்சி தான் வருது.
இப்ப நீங்க
உங்களுக்கு வந்தா அது ரத்தம் எனக்கு வந்தா தக்காளியான்னு கேட்கிற கதை தான் நீங்க கேட்டு இருக்கீங்க.
ரத்தம். ம்.
நான் என்ன சொல்றேன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இப்பொழுது நீங்கள் சனாதனம் பற்றி வாயை திறந்தீர்கள்.
ம்.
சனாதனம் பற்றி வாயை திறந்தது ஒரு பக்கம்.
சரி, இடையில ஒரு கேட்குறேன், இந்த சனாதனம்னு இவரு பேசினார்ல உதயநிதி, இந்த சனாதனம் தான் வந்து நார்த் இந்தியாவில் அது நிறைய வேலை செஞ்சிருச்சா?
யாரு? சனாதனம் மட்டுமே வேலை செய்தது என்று சொல்ல மாட்டேன். சனாதனம் என்ற ஒன்றை இவர்கள் விமர்சித்ததனால் இவர்கள் முழுக்க முழுக்க இந்து மத எதிர்ப்பாளர்கள்.
ம்.
இந்தியாவில் எண்பது விழுக்காடுக்கு மேற்பட்டவர்கள் இந்துக்கள்.
ம்.
இந்தியாவில் எண்பது விழுக்காடுக்கு மேற்பட்ட இந்துக்களின் மன உணர்வை காயப்படுத்துகிற பணியில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சியை பார்க்கிற பொழுது இது தேவையா என்ற முடிவுக்கு அவர்கள் வருவது இயற்கை. இதுல பெரிதாக மதம் குறித்து சிந்திக்க வேண்டியது இல்லை.
பட் காங்கிரஸ்காரங்கெல்லாம் அந்த மதத்தை அதை வந்து சிறுபான்மை பற்றிலாம் ரொம்ப பேசுறது இல்லை.
ஏன் பேசுறது இல்லை? பேசுங்களேன். இங்க இருக்கிற அழகிரி பேசினார், அது மாதிரி பேசுங்களேன்.
அங்கே நார்த் இந்தியாவில் உள்ள
பே அதை தான் சொல்றேன், இங்க அழகிரிக்கு பிரச்சனை இல்லை, பேசுவாரு.
அழகிரி டிஎம்கே இருக்கு பேசுவார்.
டிஎம்கேவுக்கு ஆதரவாக தான் பேசுவாரு.
அதான் இங்கே டிஎம்கே சப்போர்ட் இருக்கு.
ஆமாம், அங்க வந்து திமுகவை அவர்கள் கமல்நாத் வந்து இந்த இருபத்தி எட்டு கட்சி கூட்டணி கட்சிகள் சார்பாக ஒரு பெரிய மாபெரும் கூட்டத்தை போட வேண்டும் என்று காங்கிரஸ் முனைந்த பொழுதே கமல்நாத் கையெடுத்து கும்பிட்டு வேண்டாம் என்று தடுத்து விட்டாரே, ஏன்? அப்படி ஒரு கூட்டத்தை போட்டால் அந்த கூட்டத்திற்கு ஸ்டாலின் அழைக்கப்படுவார். ஸ்டாலின் வந்து நிற்கிறார் என்றாலே சனாதனம் வாக்காளர்கள் மனதுக்கு முன்னாலே வந்து சேரும், எனவே வேண்டாம் என்று சொன்னாரு. இதில் யார் சனாதனி இல்லை கொஞ்சம் சொல்லுங்க. சனாதனத்துக்கு முழுக்க எதிரி என்றால் நீங்கள் மதச்சார்பற்ற மனிதன் நான் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் காங்கிரஸில் இருப்பதாக நினைத்தால், நீங்கள் ராகுல் காந்தி நான் காஷ்மீரில் பிறந்த ஒரு ஸ்மார்த்த பிராமணன் என்று சொல்ல எப்படி சொல்ல முடிஞ்சது?
ம். ம். ம்.
அப்ப நீங்க ஸ்மார்த்த பிராமணன் நான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நிற்கிற சனாதனி.
கவுல் பிராமின்னு சொல்லுவார்ல.
அதை தான் நீங்க கவுண்டி பிராமணன், இங்கே திருஞான சம்பந்தரே அந்த பிராமணன் தான் சொல்லுவான்.
ம்.
அதனால கவுண்டிய குலம் என்பது இருக்கக்கூடிய ரொம்ப உயர்ந்த குலம்.
இல்லை, அவங்க கவுல்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
அதுக்கு இங்க கவுண்டிய குலத்தை நான் சொல்றேன்.
சரி.
இங்க ஞான சம்பந்தர் சொல்வது கவுண்டிய குலம் என்பது உயர்ந்த, அவர்களுக்குள்ளே ஸ்மார்த்த பிராமணர்கள் உயர்ந்த குலம் பண்ணுவான்.
ம்.
அது போல அவர் கவுண்டர். நான் என்ன சொல்றேன், இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன ராகுல் காந்திக்கு? அப்படி என்றால் வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் எதையும் பேச தயார், எந்த ஆயுதத்தையும் எடுக்க தயார்.
இப்போ நடந்து முடிந்த தேர்தலை வந்து ஒரு செமி ஃபைனல்ஸ்ல வச்சுக்கலாமா அல்லது ஃபைனல்ஸ் இப்படிதான்?
இதை வந்து நான் வந்து முதல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
ம்.
மக்கள் எப்பொழுதுமே சட்டமன்றத்துக்கு எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறார்களோ அதே நிலையில்தான் நாடாளுமன்றத்திற்கும் வாக்களிப்பார்கள் என்பதெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்தியா முழுவதுமே பார்த்துருக்கிறோம்.
ம்.
நீங்கள் கர்நாடகத்திலேயே வந்து பாஜக ஆட்சியை வீழ்த்துவார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய பெரும்பான்மை உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து முழுக்க மாபெரும் வெற்றியை பெற்று மூணே இடத்துல போய் எம்ஜிஆருடைய செல்வாக்கு முடங்கி போனது. ஆனால் அதே எண்பது பிறகு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வந்த பொழுதும் அப்படியே எம்ஜிஆரை ஆதரித்து அவர் மீண்டும் ஆட்சி கொண்டு வந்தாங்க.
ஸோ ஸோ இப்போ நடக்க போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மாற்றம் வருங்கிறீங்க?
இல்லை, நான் சொல்றது கேட்டுங்க. நீங்க இப்படி சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு விதமாக வாக்களிக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்றத்திற்கும் வேறு விதமாக வாக்களிக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த அத்தனை பேரும் இந்த ஐஎன்டிஐஏ கூட்டணி இருக்கிறதவா, அந்த கூட்டணியின் மாபெரும் தலைவர்கள் அத்தனை பேரும் முழங்கியது என்ன தெரியுமா?
ஆமாம்,
இதுதான் செமிஃபைனல், இதில் கிடைக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் தான் மோடியின் ஆட்சிக்கு குழி தோண்டப்படும். நான் சொல்லவில்லை. இந்த தேர்தல் முடிவுகளை வைத்துக் கொண்டுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்க போகின்றன, மோடி முடிய போகிறார் என்றீர்கள். இப்பொழுது உங்களுடைய வாக்குமூலத்தை வைத்துக் கொண்டு பார்க்கிற பொழுது இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும் போது மோடி மூன்றாவது முறையும் ஐயத்திற்கு இடமில்லாமல் ஆட்சி நாற்காலியை அலங்கரிக்கப் போகிறார் என்பதை தமிழருவி மணியன் சொல்லவில்லை. அந்த ஐஎன்டிஐஏ இருக்கிற அத்தனை பேரும் சொன்னதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன்.
Bjp மிக நிறைய ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கு, அது நான் சந்தேகம் இல்லை. ஆனா காங்கிரஸ் வந்து நல்ல ஓட்டு வாங்கி தோத்துருக்கு. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நாலு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சம் வரலும் காங்கிரஸ் வாங்கியிருக்கு. சொல்லப்போனா காங்கிரஸ் வந்து பிஜேபியோட ஜாஸ்தி வாங்கியிருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு வாங்கியிருக்கு காங்கிரஸ், இவங்க வந்து கம்மியாக வாங்கியிருக்காங்க பிஜேபி. ஸோ அதை எடுத்து பார்த்தா காங்கிரஸ் நல்ல ஓட்டு தானே வாங்கியிருக்கு, அது வந்து துடை தெரியப்படல இல்லை.
நான் காங்கிரஸ் அழிந்து விட்டது, காங்கிரஸ் இனி எழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றா சொன்னேன். நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த பொழுது ஜனதா கட்சியின் தலைவராக இருந்தவர் சந்திரசேகர்.
ம் ம்
அப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களை போன்ற ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை எல்லாம் குன்றத்தூரிலே உட்கார வைத்துக் கொண்டு ஒரு ஸ்டாம் பிரைன் செஷன் ஒன்றை நடத்தினார் அவர். அதில் அவர் சொன்னார், ஒரு வேத வரியை போன்றது அது. அவர் சொன்னார், Congress can be defeated but it should not be destroyed அப்படின்னார். It should not be destroyed. ஏன்னா இந்தியா முழுவதும் பரவி இருக்கிற கட்சி அது, எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய ஒருமைப்பாடுக்கு எந்த சேதாரமும் இருக்காது. எனவே நீங்கள் தேச நலனை மையமாக வைத்து சிந்திக்கிற பொழுது காங்கிரஸ் அழிய வேண்டும் என்று கருதலாகாது. காங்கிரசுக்கு பாடம் கற்பிக்கலாம், காங்கிரஸ் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் தண்டனை கொடுக்கலாம். அதற்காக காங்கிரஸை இங்கிருந்து முழுவதுமாக அழித்து ஒழித்து வெளியேற்றி விட வேண்டும் என்று சொல்வது நான் இல்லை.
ஸோ இங்கே உள்ள அறிவார்ந்த மக்கள் நிறைய பேர் அங்கே வேலைக்கு போகிறாங்க சென்ட்ரல் இதில் நார்த் இந்தியாவில். ஆனால் அங்கே உள்ள லேபர் கிளாஸ் தான் இங்கே வராங்க, வேலைக்கு வராங்க.
ம்
அந்த நார்த் சவுத் இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரஸ் பாரதி தான் இப்படி பேசுவார். வட இந்தியாவிலேருந்து வந்தவன் அத்தனை பேரும் பானிபூரி வைக்க விற்க வந்தவன் தானடா, ஹிந்தி படிச்சிருந்துன்னா மட்டும் இங்கே இருக்கணுங்களா வேலை கிடைச்சுன்னு சொன்னானே.
இல்லை இப்படி இல்லை இப்படி ஒரு பார்வை இருக்குன்னு சொல்கிறேன்.
பார்வை இருக்கின்றால் யார் காரணம்? இதையெல்லாம் வந்து ஒரு சோசியல் சயின்ஸ் என்று சொல்வான், சமூக அறிவியல். சமூக அறிவியலின் அடிப்படையில் நீங்கள் இதை முழுமையாக ஆய்வு செய்தால்தான் இதற்கான விடை கிடைக்கும். இன்றைக்கு சாலை பணியிலிருந்து சொல்லப்போனால் வயல்வெளிகளில் இப்பொழுது களை பறிப்பது, நாற்று நடுவது வரை, கட்டடம் கட்டுவது என்று எந்த பக்கம் எடுத்தாலும் சரி, உணவு விடுதிக்கு உள்ளே போய் உட்கார்ந்தாலும் சரி, பார்க்கும் இடமெங்கும் பரி பறந்து நிற்கக்கூடிய பரிபூரண பரம்பொருளை போலத்தான் இன்றைக்கு பீகாரிலிருந்தும் வடக்கு மாநிலங்களிலிருந்தும் வந்திருக்கிறாங்க. என்ன காரணம்? தமிழ்நாட்டில் இந்த வேலைகளை செய்ய எவனும் தயாராக இல்லை, எவனும் தயாராக இல்லை. திருப்பூர்ல தெளிவாகவே நேர்காணலில் ஒருவர் சொல்கிறார், ஒரு தொழில் முதலாளி, எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களை வைத்துத்தான் தொழிலை நடத்த விரும்புகிறோம். ஆனால் இந்த தமிழர்கள் சரியான நேரத்திற்கும் வருவதில்லை. இடைப்பட்ட நேரத்தில் டாஸ்மாக்கில் போய் குடித்து விட்டு இங்கே வந்து உட்கார்ந்து கொள்கிறார்கள். கூலியும் அதிகமாக கேட்கிறார்கள், வேலையும் சரியாக செய்வதில்லை. இவர்களை வைத்துக் கொண்டு மாரடிப்பதை விட வடக்கே இருந்து வருபவர்கள் கடுமையாக உழைக்கிறார்கள், குறைந்த கூலி கேட்கிறார்கள், அதனால் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது பிரச்சனை எங்கே இருக்கிறது? இங்கே இருப்பவர்கள் எந்த வேலையும் செய்ய தயாராக இல்லை என்பது முதலில்.
டாஸ்மாக்லேயே சுத்திட்டு இருக்கான்.
ஆமா, எந்த வேலையும் ஏன் செய்ய தயாராக இல்லைன்னா அவன் டாஸ்மாக் கடைக்கு போறான். காரணம், அவனுக்கான அடிப்படை தேவைகள் எவையோ அவையற்ற அவற்றையெல்லாம் நீங்கள் வாக்குகளை மலினமாக அவர்களிடமிருந்து தட்டி பறிப்பதற்கு நீங்கள் எதையோ செய்து கொடுக்கிறீர்கள். விலையில்லா அரிசியிலிருந்து தொடங்கி ஒவ்வொன்றாக ஆயிற்றா. இருக்கவே இருக்கார்கள் பெண் மக்கள் தங்களுடைய உடல் உழைப்பின் மூலம். இன்றைக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள், கிராமப்புறங்களில் வியர்வை சிந்த சிந்த உழைக்கக்கூடியவர்கள் யார்? ஆண்களா? பெண்கள் தான். அங்க வந்து உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களில் வந்து அவன் ஆளை அழைக்கிறான்னு சொன்னா நீங்கள் அறி படித்திருக்கிறீர்கள், நன்றாக எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை காண முடிகிறது உங்களால். அதாவது இன்னைக்கு நேற்று இல்லை, நீங்கள் வந்து நேருவே சென்னைக்கு வந்து பேசும் பொழுது மெரினா கடற்கரையில் இன்டலெக்சுவல்ஸ் ஆஃப் மெட்ராஸ் என்று தான் ஆரம்பித்தார்.
ம்.
எனவே இது வந்து அறிவார்ந்த நகரம். அதனால வந்து இங்கே கல்வியை பெற்றிருக்கிறான். இவன் பெற்ற கல்வியின் மூலம் அறிவு விரிவாகி இருக்கிறது. அந்த அறிவை வந்து இவன் பயன்படுத்த தயாராக இல்லை என்றால் எவனோ ஒருவன் பயன்படுத்துறான். நீங்க தான் இடஒதுக்கீடு வைத்திருக்கிறீங்க இல்லையா?
ம்.
நீங்க இடஒதுக்கீடு என்று சொல்லுகிற பொழுது இங்கே வந்து மேல்தட்டில் இருக்கக்கூடியவன் அல்லது மேற்குலத்தான் என்று நீங்களாகவே ஒரு பட்டியல் போட்டு அவனை ஒதுக்கி வைத்திருக்கிறீர்கள்.
ம்.
இன்னைக்கு எவனும் எந்த பிராமணனும் நான் மேற்குலத்தான்னு சொல்லிக்கல, யாருமே வந்து நான் மேற்குலத்தான் நீ கீழ்குலத்தான்னு ஒரு பிராமணன் சொன்னதாக என் காதில் இது வரைக்கும் இல்லை.
சொல்ல
எல்லாரும் ஒரே நிலைதான், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாம் ஓர் விலை, எல்லாம் ஓர் நிலை தான் இன்னைக்கு. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் உங்களுக்கு அரசியல் பிழைப்பு நடக்க வேண்டும். அந்த பிழைப்பு நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் பிளவு சக்திகளாகவே இருக்க வேண்டும். இந்த தமிழ் சமூகத்தின் சாபம் இது. இந்த தமிழனை சாதியை வைத்து, மதத்தை வைத்து, மொழியை வைத்து, இனத்தை வைத்து பிரித்து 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 சிதைத்து சீரழித்து விட்டீர்கள்.
அப்படி சிதைப்பதற்கு எவன் வருகிறானோ அவனுக்கு பின்னாலே தான் இந்த அறிவு சார்ந்த தமிழன் போய் நிற்கிறான். எல்லா பேதங்களையும் மீறி அத்தனை பேரும் மனிதம் என்கிற மைய புள்ளியில் ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். காந்தியம் என்பதே பிரித்து பார்ப்பதல்ல. நீங்கள் ஒன்றை இரண்டாக பிரித்து பார்ப்பதற்கு பெயர் அஞ்ஞானம். இரண்டை ஒன்றாக இணைத்து பார்ப்பதுதான் ஞானம். காந்தியம் என்பது அனைவரையும் ஒன்றிணைப்பது. என்னுடைய பசிக்கு உலகம் முழுவதையுமே என்னுடைய உணவாக ஏற்றுக்கொள்கிறேன் அன்பு பசிக்கு என்று சொன்னவர் காந்தி.
ம்
அங்க பேதம் இல்லை. ஆனா இங்க பேதங்களை வைத்துத்தானே இவங்க எல்லா வேலையும் நடக்கிறது.
நேரு, இந்திரா காந்தி அந்த சென்ட்ரல் தலைமை இருக்கு பாருங்க, அந்த தலைமைக்கே மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது. அவங்க ஸ்டேட் லீடர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை, ஸ்டேட் லீடர்ஸ் யாருமே வளர விட மாட்டாங்க. அந்த சென்ட்ரல் தலைமையே ஓட்டை வாங்கிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அது ஓரளவு இந்திரா காந்தி வரை, ராஜீவ்காந்தி வரை நடந்தது. இன்னைக்கு இன்னைக்கு காங்கிரஸால அந்த பாச்சா பலிக்கலை. இன்னைக்கு ஸ்டேட் லெவல் லீடர்ஸால தான் ஓரளவு ரேவந்த் ரெட்டி உள்பட சொல்றேன் சீட் கிடைக்குது. ஆனா பிஜேபி வந்து காங்கிரஸோட பாதையில மோடிங்கிற ஒற்றையால நம்பி இருக்குதா?
இங்க வந்து நேரு இருந்த காலத்திலேயே நேருவை காட்டித்தான் இந்தியா முழுவதுமே வாக்குகள் காங்கிரசுக்கு வந்து சேர்ந்தன என்று சொல்வது முழு உண்மை கிடையாது.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் மிகப்பெரிய அளவுக்கு தியாக தழும்பேறிய செல்வாக்கு மிக்க தன்னலமற்ற துறவிகளைப் போல வாழ்ந்தவர்கள் தலைவர்களாக இருந்தார். இங்கே காமராஜர் இருந்தார், புரிகிறதா? கர்நாடகத்திருத்தால் ஒரு நிஜலிங்கப்பா இருந்தார். நிஜலிங்கப்பா எல்லாம் ஒரு துறவியை விட தூய்மையானவன்.
தேவராஜ் அரசு இருந்தார்.
ஆமா, தேவராஜர் எல்லாம் நிஜலிங்கப்பாவுடைய சீடர்கள் தான்.
ம் ம்
இப்படியே இங்கிருந்து நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு மாநிலமாக பார்த்து கொண்டு போனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் தன்னலமற்று மக்களுக்கு சேவை செய்வதுதான் அரசியல் என்ற நினைப்பும் முனைப்பும் கொண்டவர்களாக வந்தவர்கள் மாநில தலைவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்களுடைய செல்வாக்கு அகில இந்திய அளவில் தூய்மையும் நேர்மையும் சார்ந்த தலைமை. நேருவினுடைய தலைமையை நான் எப்பொழுதும் குறைத்து சொல்ல மாட்டேன், ஆயிரம் பிரச்சனைகள் இவர்கள் பேசினாலும் கூட. எனவே அகில இந்திய அளவில் ஒரு சக்தி வாய்ந்த மக்களை வசீகரிக்கக்கூடிய தியாகம் செறிந்த தலைமை, ஒவ்வொரு மாநிலத்திலும் அதற்கு இணையான தலைமை இருந்ததுனால அன்றைக்கு காங்கிரசுக்கு வாக்கு கிடைத்தது. இந்த கல்ச்சரை முழுக்க மாற்றியது யார்?
இன்னைக்கு சொல்லுங்க.
இந்திரா காந்தி தானே.
ம்
நீங்க இந்திரா காந்தி தான். இப்பொழுது நீங்க திமுகவை எடுத்துக்கொள்ளுங்க. திமுகவை நீங்க வந்து அண்ணா கலைஞர் காலத்திலிருந்து நீங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் வரிசையாக எடுங்க. நீங்க பழைய ஏட்டையெல்லாம் புரட்டி பார்த்தீங்கன்னா மூக்கை தான் பிடிச்சிக்கணும். நீங்க மாவட்ட செயலாளர்லாம் எடுத்துங்க, எல்லாம் பெரிய பெரிய அறிவாளிகளையும் சிந்தனையாளர்களையும் தேடி தேடி எடுத்து மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் வச்சாங்க கிடையாது.
அறிவு சார்ந்தவனாக, சிந்தனை மிக்கவனாக, தன்னளவில் தூய்மை உள்ளவனாக, மக்கள் செல்வாக்கு மிக்கவனாக இருந்தால் இவர்களுடைய பருப்பு வேகாது. அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலும் இவர்கள் மிகச் சாதாரண அடிநிலையிலே இருந்த மனிதர்களை கொண்டு வந்து, திமுக கழகமே தொடக்கத்தில் அது அடிநிலை மக்களை மையமாக வைத்து எழுந்ததுதான். அதில் ஒன்றும் தவறில்லை. அடிநிலையில் இருந்தவன் மேல்நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் உண்மையிலேயே ஒரு சமூகம் காண வேண்டிய கனவு. அந்த கனவு நனவாக வேண்டும். ஆனால் எந்த விதமான படிப்பும் எந்த விதமான சிந்தனையும் எதுவுமே இல்லாமல் இருந்தவர்களைத்தான் தேடி தேடி இவர்கள் மாவட்ட செயலாளர்கள் வைத்துக் கொண்டார்கள். அப்பொழுதுதான் தங்களுடைய செல்வாக்கு எந்த வகையிலும் சேதாரமாகாது என்று இந்த கணக்கை கருணாநிதி அவர்கள் மிக வெற்றிகரமாக கையாண்டார். கருணாநிதி காலத்தில் இருந்த மாவட்ட தலைவர், நான் சொல்வது ஏதாவது பொய் என்றால் நீங்கள் சிந்தியுங்க. கருணாநிதி காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருந்த மாவட்ட செயலாளர்கள் கண பட்டியல் எடுங்கள். ஒவ்வொருவரும் யார் யார், அவருடைய பூர்வீகம் என்ன யோசித்து பாருங்க. எம்ஜிஆர் வெளியே போன பொழுது ஒரு மாவட்ட செயலாளர் கூட பெரிதாக பின்னால போகலையே.
போல போல போல
இதுதான் கருணாநிதியின் பலம். எப்பொழுதுமே கட்சி தன் கையிலேயே இருக்க வேண்டும் என்றால் தன்னிலும் எல்லா வகையிலும் தாழ்ந்தவனாக இருக்க வேண்டும். தனக்கு எடுபிடியாகவும் ஏவல் கூவலாகவும் இருக்க வேண்டும். அப்படி பார்த்து பார்த்து தான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வைத்தார்கள்.
சரி
அது மாதிரி தான் காங்கிரஸ்ல இந்திரா காந்தி அவர் கையில் கட்சி வந்த உடனே இந்தியா முழுவதும் என்ன செய்தார் அவர்? யாரெல்லாம் மிகப்பெரிய தலைவர்களாக மக்களால் நேசிக்கப்பட்டார்களோ அவர்களை எல்லாம் தூக்கி எறிந்தார். தூக்கி எறிந்து விட்டு குண்டுராவ் மாதிரி ஆட்களைத்தான் இந்தியா முழுவதும் கொண்டு வந்தார். அதனால தானே உங்களுக்கு ராஜீவ் சஞ்சய் காந்தி ஆந்திராவுக்கு சென்ற போது சஞ்சய் காந்தியுடைய செருப்பை தூக்குவதற்கே ஒரு முதல்வர் முதலமைச்சர் முன் வருகிற நிலை இருந்தது என்றால் அப்பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள். அதை வைத்துக் கொண்டுதானே என் டி ராமாராவ் எழுந்தார், தெலுங்கு பிரைடு என்று சொல்லி.
ம்
அதனால வந்து இந்த ஒன்று புரிஞ்சுங்க, நான் படித்த அரசியல், நான் பார்த்த அரசியல், இந்த இரண்டையும் மையமாக வைத்து பார்க்கும்போது ஒன்றில் நான் தெளிவாக இருக்கிறேன். தமிழ்நாட்டு அரசியலை சீரழித்து சிதைத்தது கருணாநிதி, அகில இந்திய அரசியலை சீரழித்து சிதைத்தது இந்திரா காந்தி. இதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
சரி, மோடி வந்து இந்த தனிப்பட்ட ஒரு அந்த பிம்பத்துக்காக தானே அதுதானே போயிட்டு இருக்கு இப்ப.
இல்லை, எப்பொழுதுமே ஒரு கேரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் என்று ஒரு பக்கம் இருக்கும்.
இல்ல, அவர்களை வந்து அவர்களோட தனிப்பட்ட செல்வாக்கை பத்தி பேசுறீங்க, ஆனா மோடி பத்தி பேசினா பேச மாட்டேங்கிறீங்க நீங்க.
நான் ஏன் பேசுவேன்? நான் மோடிக்கு நான் அடியாள நான் இல்லை மோடிக்கு ஏஜென்டா நான் இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதம் தாங்கியா நான்?
அப்படி இல்ல, மோடியும் இல்ல மணியன் சார், இல்ல மோடியா தனி
இவை சரி என்றால் இயம்புவதெம் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதெம் வேலை. ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக இதை மட்டுமே தான் செய்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் விழுந்த பொழுது காமராஜரிடம் போய் நின்ன.
அன்றையிலிருந்து இன்று வரையில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் எதிர்ப்பவனாகவே நான் வாழ்ந்திருக்கிறேனே தவிர யாருக்கும் ஆலவட்டம் வீசலை. இந்த பிளானிங் கமிஷன் என்பது முப்பது மாதம் இருந்தேன். அதுதான் ஒரு அத்வானி பாஷையில சொல்ல போனால் அது ஒரு அபரேஷன், வேற ஒண்ணுமே இல்லை.
இல்ல இந்திரா காந்தி
நாம வந்து மக்கள் நலனுக்கான திட்டங்களை தீட்டுவதற்கான இடம். இதுல வந்து நீங்கள் உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள் என்று கலைஞர் சொன்னதுனால அதுல போய் இருந்தேன். அதே நேரத்தில் இனத்துக்கு எதிராக அவர்கள் இருக்கிற பொழுது தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்தேன்.
இல்ல இல்ல மோடியும் வந்து தனிப்பட்ட செல்வாக்கில் தானே வந்து கட்சியை நடத்திட்டு இருக்காரு.
அது வந்து நான் தான் சொல்றேனே, அகில இந்தியாவிலும் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் சர்வரோக நிவாரணி மோடியும் அமித்ஷாவும் என்பது போல ஒரு தோற்றம் இருந்தால் அந்த தோற்றத்தை ஏற்றுக்கொள்பவன் தமிழருவி மணியன் இல்லை.
ம்
புரிகிறதா? ஆனால் ஒன்று சொல்றேன், எப்பொழுதுமே அரசியலில் வந்து ஒரு தலைமையினுடைய வசீகரத்தன்மை என்பது முக்கியமான இடத்தை பெறும். காமராஜ் என்கிற ஒரு தலைமைக்கான வசீகரம், எம்ஜிஆர் என்கிற மனிதனுக்கான வசீகரம், ஜெயலலிதாவுக்கான வசீகரம், இந்த வசீகரம் தான் மிக முக்கியமானது. அந்த வசீகரம் எடப்பாடிக்கு இல்லை, அதனால்தான் அவர் தத்தளிக்கிறார்.
ம்.
ஆயிரம் விமர்சனங்களை வைத்தாலும் கலைஞருக்கென்று ஒரு வசீகரம், அந்த வசீகரம் ஸ்டாலினுக்கு இல்லை, அதனால்தான் ஸ்டாலின் தடுமாறுகிறார். வசீகரம் என்பது முக்கியமானது, கேரிஷ்மா என்பது இருக்க வேண்டும் அரசியல்ல. அது நான் சொல்வேன், பிரிட்டன் ஆனானப்பட்டு பாராளுமன்ற நடைமுறைக்கு தாய் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த இங்கிலாந்திலேயே மார்கரெட் தாட்சர் பிரதம நாற்காலியை விட்டு கீழே இறங்கிவிட்டால் அடுத்து பிரிட்டனுக்கு என்ன நேரும் என்று யோசித்தவர்கள் பல பேர் இருந்தார்கள். அதனால் அது இது இருக்கும். கென்னடி மறைந்த பொழுது கென்னடி மாதிரி ஒரு மனிதன் அமெரிக்காவுக்கு மீண்டும் கிடைப்பானா என்று தவித்தார்கள். கேரிஷ்மா இருக்கும். அது வந்து இந்திரா காந்திக்கும் இருந்தது, அதற்கு முன்ன நேருக்கு இருந்தது, ராஜீவ்காந்திக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு இருந்தது. அந்த கரிஷ்மா இல்லாததால தான் ராகுல் காந்தி இன்றைக்கு இவ்வளவு சிரமத்திற்கு ஆளாகுது. மோடியினுடைய கேரிஷ்மா துணை புரிகிறது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.